யாக்கோபு 4:1. உங்களுக்குள்ளே யுத்தங்களும் சண்டைகளும் எதினாலே வருகிறது? உங்கள் அவயங்களில் போர் செய்கிற இச்சைகளினால் அல்லவா? கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, பெரும்பாலும் நம்முடைய வாழ்க்கையில் சந்திக்க நேரிடும் பல பிரச்சனைகளுக்கு காரணம் நம்மிடம் உள்ள தவறான சுபாவங்களே. எனவேதான் நாம் சந்திக்கும் பிரச்சனைகளின் உண்மையான காரணங்களை நேர்மையாக சோதித்து பார்க்க வேண்டும். அப்படி சோதித்து பார்க்கும்போதுதான் அதற்கான காரணமும் தீர்வும் கிடைக்கும். பல நேரங்களில் நம்முடைய குணங்களும் சுபாவங்களுமே பிரச்சனைகளுக்கு காரணமாகிவிடுகின்றது. எனவே தேவ பிள்ளைகளே, நம்முடைய குணாதிசயங்கள், பண்புகளை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நாம் எதை சீர்திருத்த வேண்டுமோ அதை சீர்திருத்தி செயல்பட வேண்டும். கானானை நோக்கிச் சென்ற இஸ்ரவேலருக்கு தேவன் எவ்வளவோ நன்மைகளை செய்தார். ஆனால் அவர்களிடம் நல்ல குணாதிசயங்கள் இல்லாததினால் எகிப்திலிருந்து வந்தவர்களில் 2 பேரை தவிர மற்றவர்களால் கானான் தேசத்திற்குள் பிரவேசிக்க முடியவில்லை. எனவே தேவ பிள்ளைகளே, நம்முடைய சுபாவம் மாற வேண்டுமானால் தேவனுடைய கிருபை அவசியம். அதை அவரிடத்தில் நாடி தேடுகின்றவர்களாய் இருக்க வேண்டும். அப்பொழுது நம்முடைய அவயங்களில் போர் செய்கிற இச்சைகளை நாம் ஜெயிப்போம். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.